வணக்கம், ரவீந்திரன் பேசுகிறேங்க. ஔவையார் எழுதிய மூதுரை. பண்டு முனை வா அரிசி ஆனாலும் விண்டு உமி போனால் முளையாதாம் கொண்ட பேர். ஆற்றல் உடையாருக்கும் ஆகாது அளவின்றி ஏற்றம் கருமம் செயல். இது வந்து மூதுரை. இதனுடைய விளக்கம் என்னன்னா, ஒரு நெல் விளையுதுன்னா அதை சுற்றி உமி மூடி இருக்கும், உள்ளுக்குள்ளே தான் வந்து நெல் இருக்கும், இது அரிசி இருக்கும். அதுக்கப்புறம் அதை போட்டு காய வச்சு அதை அப்புறம் எடுக்கிறாங்க. அப்போது அது போல் அந்த உமி இல்லாமல் நெல் அரிசி மட்டும் வருமா? வராது. அது எவ்வளோ பெரிய ஆற்றல், பேராற்றலாக இருக்கட்டும், தலைவராக இருக்கட்டும், பெரிய பேச்சாற்றல் நிறைந்தவனாக இருக்கட்டும், கலைஞனாகட்டும், யாராக இருந்தாலும் மற்றவர்கள் உதவியும் அவருக்கு இருக்கிறதுனால தான் அவர் பெயர் பெறுகிறார். அதனால் தான் என்ற கர்வம் இருக்கக்கூடாது என்பதை அழுத்தமாக சொல்கிறார். இல்லை, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒரு சப்போர்ட். இப்போ ஒரு கணவனே சிறந்து விளங்குறான்னு சொன்னால் அது பொண்டாட்டி துணை தான், அவங்களுடைய ஆலோசனையும் தானே காரணம். வாழ்க வளமுடன்.